அன்பென்னும் அருட்கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். தீண்டாமையற்ற சமநீதி பேணும் அறத்தை மேற்கொண்டு நல்லாட்சி செய்வாய் மகனே என்று கோசலை தாய் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் முன்னூறு. மகனே நீ வருவாயே, மலர் முகமே நிறைவாயே, புகழே நீ பெறுவாயே, புலர் இன்பம் தருவாயே, திகழ் கதிர் போல் ஆழ்வாயே, தீண்டாமை அறுப்பாயே, அகலாத சமூக நீதி அறம் யாவும் நிறைப்பாயே. இதுவே அந்த முன்னூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனே நீ வருவாயே, மலர் முகமே நிறைவாயே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், இளவரசனாக பட்டம் சூட்டப்படவிருக்கிற தனது மகனான ராமனை வரவேற்று வாழ்த்திய அன்பு மிகுந்த கோசலை தாயானவள், அன்பு மிகுந்த மகனே ராமனே, நீயே மன்னனாக பட்டம் சூட்டப்படுவதற்கு பொருத்தமானவனாக திகழ்வதால் அதற்கு உகந்தவனாகிய உன்னை வரவேற்கிறேன், வருக வருக. பட்டம் சூட்டப்பட்ட பின்னர் அப்பட்டத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்ட மலர் போன்ற மலரும் முகத்தினை இன்பத்தின் நிறைவினால் எப்போதும் நீ அடைந்து இன்புறுவாயாக. புகழே நீ பெறுவாயே, புலர் இன்பம் தருவாயே. அவ்வாறு நீ பெறும் இன்பத்தின் நிறைவினால் உலகமே வியந்து பாராட்டும் பெரும் புகழானது உன்னை வந்தடையும். அதன் மூலம் இவ்வுலகின் இருளை அகற்றி விடியலை தருகின்ற கதிரவன் போல் செயல்பட்டு விடியலாகிய பெரும் இன்பத்தை இந்த உலகத்துக்கு நீ தருவாயாக. திகழ் கதிர் போல் ஆழ்வாயே, தீண்டாமை அறுப்பாயே. அவ்வாறு விடியலை தரும் கதிரவனாக செயல்படும் நீயே இந்த உலகத்தில் காணப்படும் பேரொளி கருணையான கதிரவன் தனது பெரும் ஒளியால் உலகையே ஆட்சி செய்து நலம் விளைவிப்பது போல் நீயும் நலம் யாவையும் விளைவிப்பாய். அவ்வாறு கதிரவ ஒளி போல் ஆட்சி செய்யும் நீ சமூக நீதிக்கும் மனிதம் என்னும் தத்துவத்துக்கும் மனித தன்மைக்கும் எதிரானதாக திகழும் தீண்டாமை என்னும் சமூக தீமையை முற்றிலுமாய் ஒழிப்பாயாக. அகலாத சமூக நீதி அறம் யாவும் நிறைப்பாயே. அவ்வாறு தீண்டாமையை முற்றிலும் ஒழிப்பதன் மூலம் இவ்வுலகில் என்றும் அகற்றப்படாமல் நிலைத்திருக்க வேண்டிய இப்புவியின் நிலையான நீதி என்னும் அறமாகிய சமூக நீதி கொள்கைகள் யாவையும் பேணி அதன் மூலமாய் இவ்வுலகை காப்பாயாக என்று அவனை வாழ்த்தினாள். இதுவே இந்த முன்னூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.